அப்ப கட்சி இரண்டாவது உடைவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா இல்ல?
நிச்சயமா. அதான் இப்ப கத்தி கட்சி உடைவது என்பதை விட முழு பலாப்பழத்தையும் அந்த பக்கம் தட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
என்னால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்குது, காரணம் இருக்குது, உடல்நலம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அவர்கள் விருப்பப்படி அவர் மாற்றப்படுவார்கள், அவ்வளோதான்.
அதுல முதல் முறையாக ஐயா Ramadoss உக்கு எதிராக Anbumani Ramadoss ஐ உடைப்பதில் பெரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுல பாஜக கொலை செய்யும் இரண்டாவது கட்சி என்று எடுத்துக்கொள்ளும்.
பாஜகவோடு செல்வதற்கு Anbumani க்கும் திமுகவோடு செல்வதற்கு Ramadoss உக்கும் விருப்பம் இருக்கிறது. அந்த மோதல் இதுல உள்ளடக்கி இருக்கிறது ஒரு தகவல் வெளியாகுது இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மை?
பாமக முழுக்க இப்ப அந்த சதிக்குள்ள கைக்குள்ள போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். தொடக்கத்தில் பாஜகவுடைய உத்தி என்ன அப்படின்னா, சாக்லேட் கொடுக்கறது, பதவிகளை கொடுக்கறது.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Thangam pandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழா, வணக்கம்.
முக்கியமா மறுபடியும் Anbumani Ramadoss உக்கும் Ramadoss உக்கும் சண்டை மூல ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பா இப்பதான் மாநாடு நடத்தினாங்க. மாநாட்டிலேயே பார்த்து பாத்தீங்கன்னா என்னை யாரும் ஏமாத்த முடியாது, நான் சொல்றதை கேட்கணும், கூட்டணி நான் தான் தீர்மானிப்பேன்னு அங்கேயே சர்ச்சை உருவாச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பதினஞ்சு பேர் கூட வரலங்கிற செய்தி வெளியாயிருக்கிறது. அவர் Ramadoss ஐ கேட்டா அதாவது மாநாடு அந்த களைப்புல இருப்பாங்கன்ற மாதிரி மழுப்ப ஆரம்பிக்கிறாரு. என்ன நடக்குதுன்னு எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. இது ஒரு பெரியவரை அமைப்பு ரீதியாக கருணை கொலை செய்தது போல எனக்கு படுகிறது.
என்ன சொல்றீங்க?
ரொம்ப துக்கமான ஒரு மனநிலையில தான் பேசுறேன்.
ம்.
ஏன்னா ஒரு அமைப்பு ரீதியான கருணை கொலை இது. ஏற்கனவே அரசியல் ரீதியான கருணை கொலையை பொறுத்தளவு அவருக்கு யாருமே செய்ய வேண்டியது இல்லைன்ற ஒரு கட்டத்துக்கு ஏற்கனவே போயிட்டார் ஐயாவே. ஐயாவே தானே போயிட்டார். எப்ப அவர் வந்துட்டு தினவெடுத்த தோள்கள் இப்படி நடக்கணும் சத்திரியம் அப்படின்னு சொன்னாரோ அப்போதே பழைய சமூக நீதி குரல், தமிழ் குடி காத்தவர், கார்ல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கரின் சமூக நீதி சமதர்ம பார்வை கொண்டவர், இது எல்லாம் காலியாயிடுச்சு. இப்படி நடங்கன்னு சொன்னதோட காலியாயிடுச்சுன்னு வைங்களேன். கருத்தியல் ரீதியாக தானே தற்கொலை செய்து கொண்டார். இப்ப அமைப்பு ரீதியான கருணை கொலையை Anbumani செய்து விட்டார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது கட்சி ரீதியா அவருடைய பலவீனத்தை முற்றிலும் தகர்த்த மாதிரி இருக்கு.
இன்னொரு காரணமாக கூட யோசிக்கலாம். நேற்று அறிவிச்சு இன்னைக்கு உடனடியாக கூட்டுவது அப்படின்றதுனால சிக்கல் வருமோ அப்படின்னு யோசிச்சா கூட இவ்வளவு வித்தியாசத்துல இப்படி ஒரு விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது பாட்டாளிகளின் கட்சினா கூட நிர்வாகிகள்லாம் அவ்வளவு ஏழைகளும் கிடையாது, எல்லாரும் கார் வச்சிருக்காங்க. அதனால இது நிச்சயமாக கட்சி ரீதியாக Anbumani Ramadoss ஐயாவை கருணை கொலை செய்து விட்டார். ரொம்ப நான் துக்கத்துல இருக்கிறேன். சொல்லுங்க.
இல்ல, அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா வந்து ஒருவேளை கூட்டணி ரீதியாகத்தான் பிரச்சனை ஒரு கதை ஒண்ணு வெளியாகுது. அதாவது என்னன்னாக்க, பாஜகவோடு செல்வதற்கு Anbumani க்கும் திமுகவோட செல்வதற்கு Ramadoss உக்கும் விருப்பம் இருக்கிறது, அந்த மோதலும் இதுல உள்ளடக்கி இருக்கிறது ஒரு தகவல் வெளியாகுது இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மை?
நிச்சயமான ஒரு உண்மை. ஏன்னா இப்ப Ramadoss ஐயா அவர்கள் சில அறிக்கையெல்லாம் திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அறிக்கை விட தொடங்கினார். அதுக்கு பிறகுதான் இது முத்த ஆரம்பிச்சது. அப்ப என்னன்னா, Anbumani Ramadoss ஒரு வழக்கில், அது ஏற்கனவே இருக்கிற பல ஊழல் வழக்குகள்ல சிக்கி இருக்கிறாரு அப்படின்ற இடத்துல அவருடைய குடுமி ஒன்றிய பாஜகவினுடைய கையில் இருக்கு. அப்ப அதை வச்சு அவங்க தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு கார்பரேட் ஸ்டைல்ல வேற மாதிரி இவங்க பிளான்லாம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, கட்சி எப்படி போனாலும் சரி, ஒவ்வொரு தேர்தலும் ஒரு பெரிய ஒரு பணம் பறிக்கிற ப்ராஜெக்டா மாறிட்டு வருதுன்ற ஒரு இடம் கூட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகளை பணத்தை கொண்டு சிதைப்பதற்கு பாஜகவிற்கு வசதியாக இருக்குது. ஏன்னா இந்த பங்கு பத்திர வசூல்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணி பாஜக என்ன செய்யறதுன்னு தெரியாம வச்சிருக்காங்க. அந்த பணம் முழுக்க நீங்க பத்தாயிரம் கோடி ரூபாய் இல்ல நூறு கோடி ரூபாய் பேரத்தை தாங்குற அளவுக்கு இந்தியாவுல மாகாண கட்சிகள் ஒண்ணு கூட இல்லை. நூறு கோடி ரூபாய் தரேன்னா என்ன பல்ட்டி அடிக்கிறதுக்கும் கட்சிகள் தயாரா இருக்காங்க. அப்ப இதுல இது போன்ற ஊழல் சக்திகள் இருக்காங்க இல்லையா, ஊழல் சக்திகள் நிறைய சரண்டர் சரண்டர் ஆகுறாங்க. அப்படி சரண் அடையாத பட்சத்தில் அவர்களுக்கு மரணமும் சிறையும் பரிசாக அளிக்கப்படுகிறது. ஏன்னா நீங்க அதிமுகவுடைய ஒரு உதாரணத்தை எடுத்துக்க, ஜெயலலிதா அம்மையார் கடுமையாக எதிர்த்து மோடியா லேடியான்னு பேசி சவால் விட போகவும் இந்தியாவிலேயே நடக்காத ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் நடந்துச்சு. ஜெயலலிதா அம்மையார் அவருடைய ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டார். அது தண்டிக்கப்பட்டது தப்பா சரியான்றது அப்புறம் இருக்கட்டும். இந்தியாவில் இவ்வளவு ஹை ப்ரொஃபைல்ல இருக்கக்கூடிய ஒருவர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட சரித்திரம் உண்டா?
ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்ட சரித்திரம் இருக்கா? அப்ப அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எப்படியாவது ஒரு லாபியை பிடிச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த வழக்குகளை நீர்த்து போக வச்ச வரலாறு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்போது அவர் ஒன்றிய அரசை சவால் விட்டாரோ அதோடு அவங்க வழக்கை தண்டனையாக்கி அந்த அதை அவங்கள சிறைக்கு அனுப்பிட்டு இந்த கட்சியை சின்னாபின்னமாக்கினார்கள். ஒரு பக்கம் எடப்பாடிய எடப்பாடி ஓ பன்னீர்செல்வத்தை உடைச்சாங்க, சசிகலா டிடிவியை சிறைக்கு அனுப்புனாங்க. டிடிவி ஒரு பக்கம் துள்ளுனாரு, அவரை ரைடை விட்டு அவரை ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்ப அவர் வந்துட்டு ஏறக்குறைய அவர் ஜெய் ஸ்ரீராம் போடுற அளவுக்கு அவர் தயாரா இருக்காரு. போன தேர்தல்ல எல்லாம் தேர்தல் கூட்டணியெல்லாம் வச்சாரு, ஆனா எங்க இருந்தாருன்னு தெரியல. ஆனா பாஜக கூட்டணியில அவர் இருந்தார். அப்புறம் ஓபிஎஸ், பன்னீர்செல்வம், சசிகலா, இப்ப எல்லோருமே இந்த ஊழல் ஊழல் சக்திகள், முதுகெலும்பற்ற எதிர்த்து துணியம் எதிர்த்து நிற்க துணிவில்லாத ஊழல் சக்திகள் முழுக்க முடிச்சு வைக்கப்பட்டு இன்னைக்கு அதிமுக என்பது பாஜகவினுடைய கைத்தடியாக இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே அதிமுகவை நடத்த முடியுன்ற ஒரு நெருக்கடியை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இன்னைக்கு எடப்பாடியார் சென்னையில, அது ஏற்கனவே டெல்லியில அவர் கூப்பிட்டு நிர்பந்தப்படுத்த பாமக முழுக்க இப்ப அந்த சதிக்குள்ள கைக்குள்ள போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். தொடக்கத்தில் பாஜகவுடைய உத்தி என்ன அப்படின்னா, சாக்லேட் கொடுக்கறது, பதவிகளை கொடுக்கறது, கொடுத்தா அவங்களை கிட்ட வச்சுக்கிறது. ஆஹ் பிறகு என்ன பண்றதுன்னா, அந்த கட்சிகள்லயே பல போட்டி மையங்களை உருவாக்கி ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தரை பிளவுபடுத்தி ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. அதுல முதல் முறையாக ஐயா Ramadoss உக்கு எதிராக Anbumani Ramadoss ஐ உடைப்பதில் பெரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுல பாஜக கொலை செய்யும் இரண்டாவது கட்சி என்று எடுத்துக்கொள்ளும். பாமகவுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது சின்ன பின்னமாக்குறது தான் அவர்கள் செய்வார்கள். அப்ப அதற்கான ஒரு ஏற்பாட்டை இன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்கன்றதுதான் அந்த சந்தேகம், யூகம் என்பது மிக சரியாக இருப்பது போல் தோணுகிறது. இன்னியும் பாமகன்ற ஒரு கட்சி சமூக நீதி பேசாது, அதற்கும் இடஒதுக்கீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு அதை நகர்த்திடுவாங்க. எப்படி ஒரு காலத்துல அஹ் புதிய தமிழகம் கட்சி ஒரு ஒரு இடது இடதுசாரி அரசியலோடு ஊன்றி நின்றதாக சமூக நீதியின் போர்வால் கட்சியில ஒன்னா இருந்துச்சு. இன்னைக்கு அது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியாக மாறி போயிருக்கிறது. அதே போல பாமகவை நிச்சயமாக மாற்றி விடுவார்கள். அது இந்த வர தே வர தேர்தலுக்குள்ளேயே நடப்பதற்கான சாத்தியத்தோட ஆயிடுச்சு. இதை நம்ம வேற ஒரு முறையா பார்த்தோம்னா, பாமகவையும் அதிமுகவையும் சிதைச்சு ஒண்ணு சேர்க்கிறாங்க.
அதாவது இந்த காயலாங்கடையில காயலாங்கடை மெட்டீரியலா முதல்ல நல்லதை புறா மாத்துறது, மாத்திட்டு அதை பிறகு ஒண்ணு சேர்க்கிறது, இப்படியான ஒரு முறையை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்ப பாமக என்பது சிதைக்கப்படுகிறது, சிதைப்பதற்கான வேலைகள் தொடங்கி விட்டன. செய்யறவங்க பாஜக ஆர் எஸ் எஸ் தலைமை என்பது என்கிற சந்தேகம் மிகச் சரியானதாகத்தான் இருக்கும் அப்படின்றது.
அதிமுகவை பாஜக ஆட்டி படைப்பதாக பல்வேறு அரசு விமர்சகர்கள் சொல்கிறார்கள். அதன்படி நடப்பதோ ஒரு தோற்றம் ஏற்பட்டிருப்பதை மறுக்க முடியாது. அதே சமயத்துல பாமகவை உடைக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு எங்கிருந்து வருகிறது? Ramadoss அதை விட்டுக் கொடுப்பாருன்ற ஒரு கேள்வி இயல்பா எழுதா இல்லையா?
இல்ல, இப்ப வலுவான கூட்டணின்னு இப்ப திமுகவை வெல்வதற்கான ஒரு அணி இன்னும் ஃபார்ம் ஆகல. அப்ப ராம அது மட்டும் இல்ல, ஒரு Ramadoss ஐயா இடையில இங்க திமுகவை நோக்கி அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அவருக்கு அவரை பொறுத்தளவு குறைஞ்சபட்சம் கட்சி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ரெண்டு சட்டசபை தொகுதியிலையும் சட்டசபை தேர்தலையும் ஜொலிக்கல, நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி. அப்ப கட்சியவாவது காப்பாற்றணுன்ற இடத்துக்கு மறுபடியும் வர வேண்டிய இடம். இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல சமூக நீதி அரசியலின் அரணாக திமுக தான், திமுக கூட்டணி தான் இருக்கின்றது பாமக தொண்டர்களுக்கே தெரியும். பாமக மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் சமூக நீதிக்காக யார் ஜெனுவனா இருக்கிறாங்கன்றதுல அது திமுக கூட்டணி தான் பெட்டரா இருக்கிறாங்க பாமகவில் இருக்கக்கூடிய அரசியல் தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்ப Ramadoss அவர்கள் எப்படியாவது கட்சியவாவது மறுபடியும் அந்த முழு அரசியல் உள்ளடக்கத்தோடு கொண்டு வரணும்னு செய்யற முயற்சியை இப்ப காலி பண்றாங்க. அப்ப பாஜகவினுடைய தேவை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த திமுக கூட்டணி என்பது உடைக்க முடியாத ஒரு அரண் மாதிரி இருக்கு. நீங்க பாண்டே மாதிரி ஆளுங்க இன்னும் போட்டு கொடுக்குறாங்க. திமுக கூட்டணியை உடைக்காமல் ஒரு மாற்றம் கிடையாது. இந்த இருக்கிற திமுக கூட்டணி சிதையாமல் ஒரு கவுண்டர் ஃபோர்ஸ் டெவலப் ஆகாது அப்படின்றது பாண்டேவனுடைய வெளிப்படையான கருத்து. இது உண்மைதான். அப்ப போட்டிக்கு திமுக கூட்டணியை உடைப்பது உடனடி சாத்தியமானு தெரியாது. அப்போ போட்டிக்கு ஒரு வலுவான கூட்டணி, அது போல ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு என்ன செய்யும் அப்படின் போது Ramadoss ஐயாவுடைய மனச்சாய்வு சிக்கலா மாறுது. அப்ப அவரு திமுக கூட்டணிக்கு லாப லாவணி பாடுவது போல் தோணுகிறோம். என்ன பண்றாங்கன்னா Anbumani யை கையில இருந்து இதை உடைக்கிற மாதிரி ஒரு திட்டம் போகுது அப்படின்னு அதை சந்தேகிக்கிறது.
ஓகே, அப்ப இது நான் என்ன சொல்றேன், இறுதியாக வந்து அப்ப கட்சி இரண்டாவது உடைவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா இல்ல? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
நிச்சயமா அதான் இப்ப கத்தி கட்சி உடைவது என்பதை விட முழு பலாப்பழத்தையும் அந்த பக்கம் தட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இவருடைய இயலாமை, வயது எண்பத்தேழு வயசாயிடுச்சு. அவரோடு அவருடைய நண்பர், இணையா நண்பர் கோகாமணி, அவருக்கும் நெருக்கி இவங்கெல்லாம் எண்பது வயசுக்கு மேற்பட்டவர்களாம் மாறிட்டாங்க. அப்ப அவருடைய இயலாமை, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏறக்குறைய கட்சி ரீதியா கருணை கொலை செஞ்சுட்டாங்கன்றாங்கள. அப்ப முழு கட்சியையும் அவர்கள் முழு கட்சினா முழு நிர்வாகிகளையும் கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்து இப்ப அவங்க உடைக்கிறதுல சக்சஸ் பண்ணிட்டு அப்படின்னு தான் தோணுது. இது அடுத்த கூட்டத்தில் தெளிவாக. இப்ப Anbumani யை அடுத்த ஒரு கூட்டத்தை கூட்டுவார், கட்டாயமாக பலத்தை நிரூபிப்பார். அப்ப அதுல தெளிவா தெரிஞ்சிடும் இது எவ்வளவு சதவீதத்துல பிரிஞ்சிருக்கு. இது இன்னைக்கு வந்திருக்க நிர்வாகிகள் கம்மினா கூட இது முழு முழு சித்திரத்தையும் காட்டல. ஆனா Anbumani அடுத்து ஒரு கூட்டம் வச்சாரு, அதுல வரக்கூடியதுல துல்லியமாக இது என்ன பிளவுன்னு தெரியும். ஆனா சேதம் சேதம் தான், தவிர்க்க முடியாத சேதம், இதை திருப்பி சீர் செய்ய முடியாத சேதம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னிய மக்களுக்கு இது எதை தரும் அப்படின்னு சொன்னா, வன்னிய மக்களை ஒட்டுமொத்தமாக விலை பேசி விற்கிறது இந்த Anbumani அவருடைய லாபி அப்படின்னு தான் நம்மளுடைய கணிப்பு, நம்மளால கணிக்க முடியும். ஏன்னா அரசியல்ல நீங்க சீரியஸா இல்லாம, உங்களுடைய கோட்பாட்டில் சீரியஸாக இல்லாத போது, உங்கள் கோட்பாட்டையும் தத்துவத்தையும் சித்தாந்தத்திற்கும் தலைகீழான ஒரு கட்சியை கூட்டணி தலைமையாக நீங்கள் உங்க சொந்த ஊழல்னால ஏத்துக்கிற முழுக்க இது வன்னிய மக்களை முக மோசடியாக அரசியலாக ஏமாற்றி அவர்களுடைய இந்த வகுப்பு வாரி உரிமைக்கான இடஒதுக்கீட்டிற்கான ஒரு கோரிக்கையை இல்லாமல் செய்வது. எதிர்காலத்துல அவர்களை இப்ப தேவேந்திரர்களை எஸ்சி பட்டியலிருந்து எம்பிசி கொண்டு வரணுன்ற மாதிரி பிசி எம்சி மாத்தணும்னு ஒரு இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு அரசியலை கிளப்பி காலி பண்ணிட்டாங்க. இப்ப இவர்களை சத்திரியர் சத்திரியர் என்று சொல்வதன் மூலம் எம்பிசியை காலி பண்ணி பிசியா கொண்டு போறதுக்கான வேலைகள் தான் இது. அப்ப இதை ஒரு உத்தியாவே அவங்க வச்சிருக்காங்க. எனவே தத்துவ ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, அரசியல் ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, அமைப்பு ரீதியாக எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி செல்வதன் மூலமாக நிச்சயமாக Anbumani அவருடைய இந்த அணுகுமுறை அது பிஜேபியோடு உறுதியாகுமானால் நிச்சயமாக இது வன்னிய மக்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம், கருவறுக்கும் துரோகம் என்றுதான் சொல்லணும்.
ம்.
இது வந்து அப்பா மகனுக்கான மோதல் மட்டுமல்ல, இதுக்கு மிகப்பெரிய அந்த மோதலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய, குறிப்பாக கட்சியை உடைக்கக்கூடிய வல்லமை பெற்றுக்கிறது பாஜக தான். அதாவது பாமகவை பாஜக தான் உடைக்குதுங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான விமர்சனபூர்வமான பார்வையிட முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.